திராவிடம் தமிழை வச்சுக்கிட்டு இவங்க பொழப்பு நடத்துறாங்க, திராவிடம் திராவிடம்னு சொல்லி. இப்ப இவங்க உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு சொல்றாங்க இல்லையா, உத்தரப்பிரதேசத்துல பாருங்க சார், பிரெஞ்சு, இத்தாலி, ஜெர்மனி கொண்டு வந்திருக்காங்க சார். பணம் கட்டி படிக்க முடியாத குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைகளுமே வந்து நல்லா அறிவு வளரணும். பதினோரு மாநிலங்கள் hindi தெரியுது. நீங்க ஹிந்தியை திணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா, hindi வேண்டாம், வேற நம்ம திராவிட நாடுன்னு சொல்றீங்க இல்லையா, திராவிட மொழியை நம்ம பிள்ளைய கத்துக்கிறோட்டும். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் வந்து தமிழ் மீடியத்திலையும் ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்சி எல்லா இதுலயும் படிக்கிறாங்கன்னு சொல்லி எந்த மெட்ரிகுலேஷன்லயும் ஐம்பதாயிரம் இல்லாம நம்ம குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு இவங்க இடம் மட்டும் தான் சார் கொடுக்கணும், பில்டிங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருது. இப்ப நம்ம முதல்வரும் துணை முதல்வர் என்ன நினைக்கிறாங்களா, நம்மள எதுவும் படிக்க சொல்றாங்கன்னு பயப்படுறாங்களோ என்னமோ சார். இது பெற்றோர்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இலவசமா தான் இந்த கல்வியை கொண்டு வர்றாங்க. இவ்வளவு பேசுறாங்கல்ல சார், அவங்க குழந்தை எந்த ஸ்கூல்ல சார் படிக்கிறாங்க? உத்தரப்பிரதேசத்துல தமிழ் மொழி ஸ்கூல்கள்ல இருக்குங்க சார். இப்ப ஸ்டாலினை போய் நான் பேரை சொல்லி நான் கத்த முடியுமா? அவர் அங்க ரோட்ல நின்று ஒரு பையன் கத்துறான், அமித்ஷாச்சா அமித்ஷாச்சான்னு கத்துறான். அவர் திரும்பி பார்த்து நின்று கையாட்டிட்டு போறாரு சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான் பெருசாக போயிட்டுருக்கு. அதில் என்னன்னு பார்க்கும்போது, மும்மொழி கொள்கை இங்கே தேவையா? நீங்கள் மும்மொழி கொள்கை தேசிய கல்விக் கொள்கை மூலியமாக மூன்றாவது மொழியாக ஹிந்தியை திணிக்க மத்திய அரசாங்கம் பார்க்கிறது, பாஜக அரசாங்கம் இந்த செயலில் ஈடுபட்டிருக்குன்னு சொல்லி இங்கே பல எதிர்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக திமுக திமுக கூட்டணிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு பெற்றோராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மும்மொழி கொள்கை தேவையா? hindi மொழி இங்கே அவசியமா? நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
இது வந்து இவங்க ஆளும் கட்சி வந்து அரசியல் ஆக்குறாங்க தான் சார் நான் பாக்குறேன். இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமே வந்து மும்மொழி கொள்கை வந்து கொண்டு வரல, இந்தியா முழுவதுமே எல்லா மாநிலங்களுக்குமே கொண்டு வந்திருக்காங்க. இவங்களோட புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கிற எல்லா ஸ்டேட்டும், நான் பக்கத்துல இருக்க கேரளா ஸ்டேட் முதல் கொண்டு இருக்கேங்க சார், அவங்க எல்லாம் மும்மொழி கொள்கையை ஏத்திருக்காங்க இல்லையா. இவங்களுக்கு என்னன்னா அந்த திராவிடம் தமிழை வச்சுக்கிட்டு இவங்க பொழப்பு நடத்துறாங்க, திராவிடம் திராவிடம்னு சொல்லி. அப்படி பார்த்தா இவங்க திராவிட நாடுன்னு சொல்றாங்க இல்லையா நம்ம தமிழ்நாட்டை, இதுல ஏதாவது ஒரு திராவிட மொழியை கூட தேர்ந்தெடுத்துக்கலாமே. இப்ப வந்து hindi தான் வேணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தலைங்க சார். இந்தியாவில் இருக்கும் அனைத்து மொழிகள்ல ஏதாவது ஒரு மொழியை வந்து நீங்க கத்துக்கிட்டா போதும்னு சொன்னாங்க. முதல்ல வந்து hindi கட்டாயம்னு சொன்னாங்க. ஹிந்தியை நாங்க கட்டாயமா ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லவுமே அதுல திருத்தம் கொண்டு வர்றாங்க. திருத்தம் கொண்டு வந்ததுல இந்தியா முழுவதுக்குமே வந்து மும்மொழி கொள்கை என்னென்ன லாங்குவேஜ்னு பாருங்க சார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பஞ்சாபி, பாலி, சான்ஸ்கிரிட், ஒரியா, பெங்காலி, சிந்தி இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார். இது தவிர மராத்தி, காஷ்மீரியும் இருக்கு. இப்ப இவங்க உத்தரப்பிரதேசத்தை பாருன்னு சொல்றாங்க இல்லையா, உத்தரப்பிரதேசத்துல பாருங்க சார், பிரெஞ்சு, இத்தாலி, ஜெர்மனி கொண்டு வந்திருக்காங்க சார்.
இது வந்து நம்ம நாட்டுக்கே சம்பந்தம் இல்லாம ஒரு லாங்குவேஜ். இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஃப்ரீயா சொல்லி தர்றாங்க. இதத்தான் இன்னைக்கு மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து படிக்க பணம் கட்டி படிக்க முடியாத குழந்தைகள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த ஸ்கூல் பிள்ளைகளுமே வந்து நல்லா அறிவு வளரணும். ஒரு மொழி தெரிஞ்சவங்க ஒரு ஆளு, இரண்டு மொழி தெரிஞ்சவங்க இரண்டு ஆளு தாங்க சார். நமக்கு எத்தனை மொழி தெரியுதோ அத்தனை பேர்த்த நம்மளால பேச முடியும். பாஷை தெரியாம இன்னைக்கு இது கர்நாடகாவுக்கோ மலையாளத்துக்கு கேரளாவுக்கோ நம்மளால போக முடியுமா? அந்த சைக்கடையில காட்டி இந்த annamalai அவர்கள் சொன்ன மாதிரி அந்த டீ வேணும்னு கேட்க கூட நமக்கு தெரியாது. டீ கடையில போய் நின்று டீ வாங்கி குடிச்சிட்டு ஒரு வடையை வாங்கி தின்னுட்டு வந்துடும்னு வைங்க. இன்னைக்கு முல்லை பெரியாறு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு காவிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்ககிட்ட போய் என்ன லாங்குவேஜ்ல நீங்க உட்காந்து பேசுவீங்க? இங்கிலீஷ் மட்டும் தெரிஞ்சா போதுமா? வடநாட்டுல அவ்வளவா இங்கிலீஷ் பேச மாட்டாங்க சார். நீங்க ரயில்வே ஸ்டேஷன்லயோ ஏர்போர்ட்லயோ நீங்க போய் இங்கிலீஷ்ல பேசினாலும் hindi ல தான் சார் பதில் சொல்லுவாங்க. நான் அனுபவிச்சிருக்கேன் சார். அது நீங்களுமே அனுபவிச்சிருப்பீங்க. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நீங்க இங்கிலீஷ்ல பேசினாலும் hindi ல தான் பதில் சொல்லுவாங்க. ஏன்னா பதினோரு மாநிலங்கள் hindi தெரியுது. நீங்க hindi யை திணிக்கிறீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? hindi வேண்டாம், வேற நம்ம திராவிட நாடுன்னு சொல்றீங்க இல்லையா? திராவிட மொழியை நம்ம பிள்ளைய கத்துக்கிறட்டும், மலையாளம் கத்துக்கிறட்டும், தெலுங்கு கத்துக்கிறட்டும், கன்னடம் கத்துக்கிறட்டும், உருது கத்துக்கிறட்டும். உருது ஆல்ரெடி இருக்குங்க சார். அப்ப நான் என்ன சொல்றேன்னா கன்னடம் கத்துக்கிறட்டுங்கிறேன். இப்ப நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து நாலு லாங்குவேஜ் ஈஸியா தெரியும் சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து பக்கத்துல பெங்களூர் இருக்கிறதுனால அங்க இருக்கிற நிறைய பேருக்கு நாலு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும் சார். அதே மாதிரி இப்ப நம்ம எங்க ஊர் பக்கத்துல இருக்கவங்க நாங்கெல்லாம் மலையாளம் கத்துக்கலாம்ல, எங்க குழந்தைகள் எல்லாம் hindi வேணாங்கிறீங்க. அப்படி பார்த்தா நேற்று annamalai அவர்கள் அவ்வளவு கணக்கு சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகள் வந்து தமிழ் மீடியத்திலையும் ஐம்பத்தி ஆறு லட்சம் குழந்தைகள் வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்சி எல்லா இதுலயும் படிக்கிறாங்கன்னு சொல்லி. அப்ப அந்த ஐம்பத்தாறு லட்சம் குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருக்குல்லங்க சார், நம்ம குழந்தைகளுக்கு வந்து அதை இன்னும் எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் தெரியணும்னு அவங்களுக்கு தோணி இருக்கு இல்லையா? இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகளுடைய தாய்மார் பெற்றோர்களுக்கு வந்து பணம் கட்டி படிக்க வசதி இல்லாதவங்க தானே சார். இன்னைக்கு பாக்குறோம்னா நம்ம வந்து எந்த மெட்ரிகுலேஷன்லயும் ஐம்பதாயிரம் இல்லாம நம்ம குழந்தைகளை கொண்டு போய் சேர்க்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. இப்போ உங்க வீட்லயே ரெண்டு பேபி வந்துட்டாங்க, இப்ப இருந்தே நமக்கு கவலை ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? உம் எத்தனை லட்சம் நம்ம செலவாக போகுதோன்ட்டு. இப்ப இப்ப நம்ம annamalai அவர்கள் சொன்ன மாதிரி மத்திய அரசினுடைய பி எம் ஸ்ரீ திட்டமாகட்டும், இப்ப இன்னொரு இந்த சர்வ சிக்ஷா அபியான், இது மூலமா தானே சார் அவங்கதான் ஃபண்டு கொடுக்குறாங்க. அறுபது சதவீதம் பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குதுங்க சார். ஸ்கூல் அவங்களே கட்டி தர்றாங்க. இப்ப நிறைய பேருக்கு என்ன புரிதல்னா, யாரு சம்பளம் கொடுக்கறதுன்னு கமெண்ட்ல கேக்குறாங்க சார். அதாவது இந்த திட்டம் பி எம் ஸ்ரீ திட்டம், இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு இவங்க இடம் மட்டும் தான் சார் கொடுக்கணும். பில்டிங்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருது. ஸ்டாஃப்ஸ் நம்ம பார்த்து நாங்க நமக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அவங்களே அனுப்புறாங்க சார். இப்ப நமக்கு வந்து மலையாளம் வேணுமா நம்ம பக்கத்துல இருக்க மாநிலத்துல சொல்றோம். இப்ப எங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இருநூறு டீச்சர் மலையாளி டீச்சர் வேணும்னா அவங்க இங்க வர்றாங்க. அவங்களுக்கு சேலரி சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சார் கொடுக்க போகுது.
அறுபது சதவீத ஃபண்டு அவங்க தான் கொடுக்குறாங்க. இப்ப படிக்கிறது குழந்தைகள் தான். இப்ப நம்ம முதல்வரும் துணை முதல்வர் என்ன நினைக்கிறாங்களோ, நம்மள எதுவும் படிக்க சொல்றாங்கன்னு பயப்படுறாங்களோ என்னமோங்க சார். ஏன்னா அவங்க தட்டு தடுமாறி தமிழவேவும் திக்கி திணறி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக தோணணும்ல, நமக்கு தான் சரியா படிக்க வரல, அட்லீஸ்ட் நம்ம பிள்ளைகளையாவது நம்ம படிக்க வைக்கணும்னு தோணணும் இல்லைங்க சார். இதே இது இன்னைக்கு ஜெயலலிதா அம்மா இருந்தா கண்டிப்பா அந்த திட்டத்தை வரவேற்றிருப்பாங்க சார். இது வந்து ஏன்னா இலவசமா வந்து கிடைக்குது. இது பெற்றோர்கள் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இலவசமா தான் இந்த கல்வியை கொண்டு வர்றாங்க. நீங்க hindi தான் வேணும்னு சொன்னா hindi படிங்க, hindi வேண்டாமா மத்த இப்ப நமக்கு நமக்கு நிறைய தெரியும் சார், தெலுங்கு பேசுறவங்க கன்னடம் பேசுறவங்க எல்லாம் அவங்களுக்கு பேச மட்டும் தானே சார் தெரியுது. ஆனா அவங்களுக்கு வந்து அந்த எழுத தெரியாது, படிக்க தெரியாது. பட் அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்ம தெலுங்கு பேசுறோம், கன்னடம் பேசுறோம், இப்ப நாங்க உருது பேசுவோம் சார். எனக்கு உருது எழுத படிக்க தெரியாதுங்க சார், hindi தான் தெரியும். அதுவுமே வந்து என்னோட ஃப்ரெண்டுகள்கிட்ட நான் பழகுனது, ரெண்டாவது நானா என்னோட முயற்சியில எழுதி பழகுன ப படிச்சு பேசி கத்துக்கிட்டது தாங்க சார். ஆனா இவங்க வந்து மொத்தமாவே எதுவுமே முத hindi வேணான்னாங்க, இப்ப மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்றது இது வந்து அரசியலாதாங்க சார் நான் பாக்குறேன். ஒரு நல்ல ஒரு நம்மளுடைய முதலமைச்சர் நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி கொடுக்கணும்னு நினைச்சாலேவும் இதை கண்டிப்பா வரவேற்றுருவாங்க சார். இப்ப உங்களுக்கு என்ன பயம்னா அந்த ரெண்டாயிரம் கோடி பணம் வந்து வராம போயிருமோங்கிறதுனால இப்ப மக்கள்கிட்ட எல்லாம் வேற விதமா தூண்டி விடுறாங்க சார். ஆனா இது வந்து ஒரு நல்ல திட்டம், கண்டிப்பா வந்து பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிறணும். இது வந்து மத்திய அரசு இலவசமாக நம்முடைய அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கும் குழந்தைகளுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இதுல இன்னொன்னு, இப்ப நம்மளுடைய அரசியல் அரசியல்வாதிகள் தான் சார் அதிகமான வந்து கல்வி நிலையங்கள் நடத்துறாங்க. இப்ப அதுல வந்து ஆப்பு விழுந்துரும். இப்ப தமிழக அரசு நடத்தும் மற்ற அரசு பள்ளிக்கூடங்கள்ல இந்த மும்மொழி கொள்கையோ ஒரு நல்ல நாலேஜபிளான டீச்சர்ஸை போட்டு மற்ற லாங்குவேஜ் வந்துருச்சுன்னா யாரும் வந்து இப்ப பிரைவேட் ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க சார். அப்ப அவங்களுடைய வியாபாரமும் பாதிக்கப்படுங்கிறதுக்காக இவங்க அதை வந்து கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து வந்து போராட்டம் பண்றது தேவையில்லாத போராட்டம். இன்னும் அங்க dmk ல இருக்கிறவங்க இவ்வளவு பேசுறாங்கல்ல சார், அவங்க குழந்தை எந்த ஸ்கூல்ல சார் படிக்கிறாங்க? நமக்கே தெரியும், அவங்க நடத்துற ஸ்கூல் எல்லாமே சிபிசிஐ அந்த சிலபஸ் தான் நடத்துறாங்க. அதுல வந்து ஜெர்மன் பிரெஞ்சு எல்லாம் இருக்கே, ஆனா தமிழ் வந்து அங்க கட்டாயம் இல்லை. ஆனா இப்ப இவங்க கொண்டு வர திட்டத்துல அவங்களுடைய தாய்மொழி கட்டாயம் எல்லா மாநிலத்திலுமே சார், எல்லா மாநிலத்திலுமே அவங்க அவங்களுடைய தாய்மொழி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிங்கிறாங்க. உத்தரப்பிரதேச இவங்க குற்றம் சொல்றாங்களே, உத்தரப்பிரதேசத்துல தமிழ் மொழி ஸ்கூல்கள்ல இருக்குங்க சார். மூன்றாவது மொழியா நீங்க எடுத்து படிங்கன்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் அலோவ் பண்ணிருக்கு. அதே மாதிரி நீங்க எங்களுக்கு ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இப்ப இல்லாத ஏழை வீட்டு பிள்ளைங்க இவங்களுக்கு போஸ்ட் ஒட்டியே இவங்க பின்னாடியே அலையணும்னு நினைக்கிறாங்க. இப்ப கனிமொழி அவர்களுக்கு hindi தெரியும், ஹிந்தியில கவிதை எழுதுவாங்க சார் அவங்க. அவங்க மட்டும் ஏன் சார் படிச்சாங்க ஹிந்திய?
அவங்க மட்டும் படிக்கலாம், அப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்க கூடாதா? இல்லாத வீட்டு பிள்ளைகள் படிச்சு மேல வரக்கூடாதா? hindi படிச்சா எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கலாமேங்க சார். இப்படி சொல்லி சொல்லி புரிய விடாம மக்களை வந்து அப்படியே குழப்பி விடுறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க பேரண்ட்ஸுக்கு நிறைய புரியுதுங்க சார். அவங்களே இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் எங்க வீட்டு பிள்ளைங்க படிச்சா என்ன, எதுக்கு நீங்க வேணான்னு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. இவங்க தான் சார் கட்டாயப்படுத்துறாங்க, படிக்காதன்னு சொல்லி கட்டாய. இப்ப ஒரு பேரண்ட்ஸ் அண்ணா நல்லா படின்னு தான் சார் சொல்லி நம்ம அறிவுரை சொல்வோம். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு மேல நீங்க படிக்காதீங்க, எங்களை மாதிரியே கூமுட்டையாவே இருங்க, எங்களை மாதிரியே நீங்க எங்களுக்கு அடிமை வேலை பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லி மக்களை வந்து மட்டம் தட்டி தான் சார் வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் குழந்தைகளினுடைய கல்வியை இவங்க பாதிக்கிறாங்க. அந்த ஐம்பத்தாறு லட்சம் பேரண்ட்ஸ், குழந்தையோட பேரண்ட்ஸ் நிறைய கடை வாங்கி தானே சார் ஃபீஸ் கட்டியிருப்பாங்க. எல்லாருமே வந்து வெல் செட்டில்டுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவங்க எவ்வளவு வந்து கடை வாங்கி அந்த ஃபீஸை கட்டி அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அதே ஒரு நல்ல தரமான கல்வியை கொடுத்துட்டு அவங்க எதுக்கு சார் பிரைவேட் ஸ்கூல்ல பார்த்து தேடி போக போறாங்க? இப்ப நீட்டு நீட்டுன்னு சொல்லி நீட்டை வச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. நீட்டு வந்து இனிமேல மாத்த முடியாது, இது எதுவுமே செய்ய முடியாதுன்னு தெரியவும் இப்ப இதை புடிச்சுக்கிட்டாங்க சார். நானும் அதை தான் சொல்றேன், நீட்டை வந்து இவங்களால எடுக்கவே முடியாது. இது வந்து சட்டமா பாஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டே வந்து நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இவங்க இப்ப மறுபடியும் கோர்ட்டுக்கு போனா அங்க நல்லா வாங்கி கட்டிட்டு வருவாங்கன்னு இப்ப அந்த பேச்சை விட்டுட்டாங்க சார். இப்ப வந்து இந்த மும்மொழி கொள்கையை புடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க
இதெல்லாம் ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீடியோவில் சொல்றாரு, தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் இளைஞர்கள் வந்து இவரை பார்த்து சொல்றாங்களாம், அப்பா அப்பான்னு சொல்லி இவரை கூப்பிடுறதா கூட சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். சிரிப்பாதான் சார் வருது உண்மையிலே. எப்படி இப்படி எல்லாம் பேச தோணுதுன்னே தெரியலங்க சார். அதெல்லாம் வந்து மக்களா பார்த்து கூப்பிடணுங்க சார். இவங்களா வந்து தன்னை வந்து ஒரு பெருசா காட்டிக்கிறாங்க, அப்படிலாம் இல்லைங்க சார். அதாவது வந்து இந்த ஐடியாவை யாராவது இந்த வடநாட்டு பீகாரி பாய் கொடுத்தாரா என்னன்னு தெரியல. அங்க வந்து அமித்ஷாவை வந்து அமித் சாச்சான்னு கூப்பிடுவாங்க சார். சிவராஜ் சிங் சௌஹான் இருக்கா இல்லையா, அவரை வந்து மாமான்னு கூப்பிடுவாங்க. ஹேமந்த பிஸ்வ சர்மா அவரை தாதான்னு கூப்பிடுவாங்க. யோகி ஆதித்யநாத் அவரை வந்து பாபா யோகி பாபா அப்படின்னு கூப்பிடுவாங்க சார். அதே மாதிரி உத்தரகாண்ட் புஷ்கர் சிங் தாமிய வந்து பாபு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பாபுன்னா தம்பி அப்படிங்கிற ஒரு இதுல அவங்க வந்து இப்ப அமித்ஷாவை வந்து அமித் சாச்சானா சித்தப்பான்னு அர்த்தம் சார். இப்ப ஸ்டாலினை போய் நான் பேரை சொல்லி நான் கத்த முடியுமா? ஆனா அங்க இருக்கவங்க ரோட்ல அமித்ஷா வந்து அவங்க குஜராத்ல போய் ஓட்டு போட வந்திருக்காங்க சார். அவர் அங்க ரோட்ல நின்று ஒரு பையன் கத்துறான், அமித் சாச்சா அமித் சாச்சான்னு கத்துறான். அவர் திரும்பி பார்த்து நின்று கையாட்டிட்டு போறாரு சார். அதே இங்க நம்ம நம்ம வந்து ஸ்டாலின் அவரை வந்து நம்ம முதல்ல நம்ம ஐயா வந்து அப்படி கூப்பிட முடியுமா? இங்க கூப்பிட்டு அப்பான்னு கூப்பிட்டா இவர் என்ன செய்வாங்க? நான் கூப்பிடுற பேர் சொல்லி கூப்பிட்டவன ஜெயில பிடிச்சு போட்டு விட்டுருவாங்க இவங்க. இது வந்து நார்த் இந்தியாவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க சார், நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இப்ப எல்லாரும் சொல்றாங்க ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கன்னா அவங்க வந்து அது மாதிரி நடந்துக்கிட்டாங்க சார்.
எல்லாருக்குமான தாயாதான் அவங்க இருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு வந்து இந்த கட்சிக்காரங்க எல்லாம் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில இருக்கும்போது ஸ்டேஷனுக்கெல்லாம் போக மாட்டாங்க சார். ஆனா இன்னைக்கு ஸ்டேஷன்ல பூரா இவங்க இவங்க கட்சிக்காரவங்க தான் உட்கார்ந்துருக்காங்க. போலீஸ்ல உண்மையிலேயே பாவம் தான் சார். அதாவது ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது. அவங்களுக்கு ஃபேமிலியே இல்லாட்டியும் யார் நம்ம ஓபிஎஸ் ஐயா, எடப்பாடியார் அவங்கள இருந்து கடைக்கோடியில இருக்குமோ எல்லாருமே வந்து அம்மான்னு சொல்லி ஏத்துக்கிட்டாங்க சார். ஆனா வந்து இவர் வந்து திடீர்னு புதுசா அப்பான்னு கூப்பிட்டோன்னே வந்து யாருமே ஏத்துக்கல. இன்னொன்னு இதை ஏத்துக்கலாட்டி கூட பரவாயில்ல சார், ரொம்ப ட்ரோலுக்கு ஆளாயிட்டாரு. அதுதான் ஒரு பெரிய இவங்க நினைச்சு என்ன நினைச்சு ஐடியா இந்த ஐடியா கொடுத்த ஐயாசாமி வந்து வடநாட்டு அவரான்னு தெரியல, பீகாரியான்னு தெரியல. அந்த வடநாட்டுக்கு வேண்டாம் அமித் சாச்சா ஒர்க் அவுட் ஆவாரு, இங்க அப்பாலாம் ஒர்க் அவுட்டே ஆகல. நிறைய ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அப்பான்னு நாங்க கூப்பிடுறோம், எங்களுக்கு சொத்துல பங்கு கொடுன்னு கேக்குறாங்க சார். நீங்களும் பார்த்திருப்பீங்க இல்லையா, நிறைய வீடியோஸ் எல்லாம் நிறைய வந்து கமெண்ட் எல்லாம் பார்த்தா கழுவி கழுவிட்டே ஊத்துறாங்க. எப்படிதான் இப்படிலாம் அதெல்லாம் அவங்க படிக்கணும். அதாவது மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியணும் சார். இவர் சொல்றாருல, நான் ஃப்ரீயா இருக்கும்போது நான் சோசியல் மீடியா நான் வாட்ச் பண்ணுவேன், கமெண்ட் எல்லாம் படிப்பேன்னு சொல்றாங்க இல்லையா. அவர் வந்து நல்ல விஷயங்களை நான் எடுத்துக்கிடுவேன், மத்ததை விட்டுருவேன்னு சொல்றாரு. நல்ல விஷயங்களை விட்டுட்டு அந்த தவறா எழுதினவங்க ஏன் அப்படி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கணும் சார். இவர் வந்து என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி இவரா சொல்லிக்கிட்டு தன்னுடைய பேரை இவங்களா கெடுத்துக்கிறாரு சார். இப்போ ஒரு தகவல் சார், இப்ப மும்மொழி கொள்கை வந்து இங்க வேண்டாம்னு சொல்லி இவர் அடம் பிடிக்கிறாங்க இல்லையா. இப்ப வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கு முதல்ல வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி முப்பத்தி ஐயாயிரம் குருகுலங்கள் இருந்தது சார் இந்தியாவுல. அந்த குருகுலங்கள்ல இருந்த சப்ஜெக்டை மட்டும் பாருங்களேன், மொத்தம் பதினஞ்சு சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க sir. Sanskrit, grammar, astronomy, mathematics, ayurvedic, ayurvedic வந்து medicine, philosophy, political science, Arthashastra, அதுல வந்து economics, poly administration and political science வந்திருக்குங்க sir. Yoga, Dhanurveda, இதுல வந்து warcraft and defence, physical science இருந்திருக்கு, ரிலீஜியன், மியூசிக் அண்ட் ஆர்கிடெக்சர். மொத்தம் பதினஞ்சு லாங்குவேஜ் படிச்சுட்டு வந்திருக்காங்க சார். நூத்துக்கு நூறு மார்க் எடுக்கணுமா, தொண்ணூத்தி ஒன்பது வந்தா கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்களாங்க சார். அந்த சமயத்துல பெண் கல்வியும் இருந்திருக்கு. இப்ப எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, இந்த ஈவேரா வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க ஏபிசிடி படிச்சோம், ஆஹ் இல்லாட்டினா நாங்க தற்குறியா இருந்திருப்போம்னு சொல்லி. ஆனா அந்த இருநூறு முந்நூறு வருஷங்களுக்கு முதல்லயே வந்து பெண் கல்வி இருந்திருக்கு. இப்ப ஔவையாரெல்லாம் அதுக்கும் முன்னாடி பிறந்தவங்க தானே சார். அவங்களாம் எங்க போய் ஈவேரா வந்ததுக்கு அப்புறம் தான் போய் ஆனாவனா படிச்சாங்களா ஸ்கூல்ல?
காக்கை பாடினார் இருந்தாங்க இல்லையா, எத்தனை நம்மளுடைய புலவர்கள் எவ்வளவு சங்க காலம்னா, சங்க காலம்ங்கும் போது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டு வருஷங்களுக்கு முன்னாடி பாருங்க, அவங்க எல்லாம் எழுதி வச்சுட்டு போனது இப்ப நம்ம எல்லாம் படிக்க ஸ்கூல்கள்ல படிச்சுட்டு இருக்கோம். இப்ப இந்த திராவிட கூட்டம் வந்ததுக்கு பிறகுதான் சார் சிலபஸ் எல்லாம் நிறைய குழப்பி வச்சு என்னென்ன படிக்க கூடாது எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க குழந்தைகள் எல்லாமேவும். இத்தனை பதினஞ்சு லாங்குவேஜ் அன்னைக்கு படிச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்க குழந்தைகள் வந்து கண்டிப்பா நீங்க அஞ்சு லாங்குவேஜ் படிக்க சொன்னாலும் படிப்பாங்க சார். படிக்கக்கூடிய அளவுக்கு திறன் இருக்கு இந்திய குழந்தைகளுக்கு, அந்த திறன் இருக்கு. ஐன்ஸ்டீனை விட பத்து வயது நம்ம இந்திய குழந்தைகளுடைய அறிவுத்திறன் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க சார். இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணி இன்னைக்குமே வந்து பிள்ளைகளை வந்து அந்த அளவுக்கு வந்து ஸ்டிமுலேட் பண்ணி கொண்டு நல்ல ஒரு என்கரேஜ் பண்றாங்க. பிள்ளைகள் நல்லா படிக்கணும், டேலண்டா வரணும்னு சொல்லி பேரண்ட்ஸ் நினைக்கிறாங்க. ஆனா இப்ப நமக்கு ஐயா அப்பான்னு சொல்றாங்க இல்லையா, ஒரு தகப்பன் வந்து அந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும் சார். இவர் கொண்டு வரலாம்ல, மூணு மூணாவது க கல்வியை கொண்டு வந்து உங்க பிள்ளைகளை படிங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அது விட்டு போட்டு ரெண்டு கல்வி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு உடும்பு பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார் இவங்க. அப்ப எதுக்கு இவங்க திராவிட நாடு? அப்ப திராவிட நாடுல தமிழ்நாடு தானா இது? இப்ப இவங்க தமிழ் மட்டும் போதும்னு சொல்றாங்க இல்லையா, நீங்க வேணான்னு பாருங்க, மத்த ஸ்டேட்ல எல்லாம் தமிழ் சிலபஸ் தமிழ் இருக்கு. அவங்க தமிழ் கத்துட்டு இங்க வந்துட்டு நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க போறாங்க பாருங்க. அதுதான் இனி நடக்க போகுது. இவங்க மத்த லாங்குவேஜும் கத்துக்கிறாம தமிழையும் ஒழுங்கா கத்துக்கிறது இல்ல. தமிழ் பேசுறது நிறைய இப்ப இங்கிலீஷ் ஆயிடுச்சுங்க சார். நம்ம நிறைய பேசுற வார்த்தைகள் எல்லாமே சாதாரணமா பார்த்தோம்னா அது இங்கிலீஷ் கலந்துதான் வருது. நம்ம எவ்வளவு தமிழ் பேசுறோம் நம்ம. அவங்க பாருங்க நம்மளோட நல்லா தமிழ் கத்துட்டு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் டியூஷன் எடுக்க போறாங்க. இனி அந்த அளவுக்கு அவங்க கொண்டு வர்றாங்க. இப்ப சீமான் அவர்களுமே வந்து கேள்வி எல்லாம் கேட்கறாங்க சார். annamalai அவர்கள் சொல்ற அந்த அவர் சொல்ற புள்ளி விவரங்களை பார்த்துட்டு வந்து பேசணும். இவர் மட்டும் இப்ப இவங்க பிள்ளைய எங்க படிக்க வைக்கிறாங்கன்னு கேட்டா எங்க தமிழ் ஸ்கூல் நல்லா இருக்குன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப தமிழ் ஸ்கூல் நல்லா இல்லைன்னு தானே சார் அர்த்தம், அரசு பள்ளிக்கூடம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இவரு முதல்வர்கிட்ட கேட்கணும் இல்லையா, ஐயா என் பிள்ளை படிக்கிறதுக்கு நல்ல அரசாங்க பள்ளிக்கூடம் இல்ல, அது தரமானதா கொண்டு வாங்கன்னு சொல்லணும் இல்லையா? நம்மளுடைய கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய பையன் வந்து பிரெஞ்சு படிக்கிறாங்க. இவரையே போய் பிரெஞ்சு படிக்க அவருக்கு தெரியுது இல்லையா, நம்ம தமிழகத்தினுடைய பள்ளிக்கூடத்தினுடைய லட்சணம் சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே அவர் போய் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பிள்ளையை சேர்த்து விடுறாரு. அதே மாதிரி நல்ல எங்க ஊர்ல ஒருத்தர் dmk காரர் சார், இந்த வீடியோ பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரெல்லாம் பாத்தீங்கன்னா dmk எல்லாத்தையும் நான் செத்து போவேன்னு சொல்லி இது பண்ணுவாரு. பசங்களை ரொம்ப கூமட்டையா ஆக்கி விட்டாங்க சார். அந்த பையன் படிச்சுட்டு வேலைக்கு போறான், hindi படிக்க விடல. அவன் கூட பையன் hindi தெரியுங்கிற ஒரு சர்டிபிகேட்டை வச்சுட்டு அந்த பையன் போயிட்டான் சார், ஜெய்ப்பூருக்கு போயிட்டான். இவன் இன்னும் ரொம்ப கம்மியான வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துல சென்னையில உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவங்க அப்பா கூட அவன் சண்டை பிடிப்பான் சார், என்னை நீ சரியா படிக்க வைக்காம விட்டுட்ட, இப்ப hindi தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு முத வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு hindi மட்டும் தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் நான் சாதாரணமா வாங்குவேன் சித்தின்னு என்கிட்டயே சொல்லுவான் அந்த பையன்.
இப்ப அவருக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. என்னடா நம்ம பிள்ளைய வந்து நம்ம hindi ஹிந்தின்னு என்னன்னே தெரியாம இப்படி செஞ்சுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓ ஒரு மூணு மாசம் கஷ்டமா இருக்கு, கஷ்டப்பட்டு நீயும் பேசி பழகிக்கன்னா அசிங்கப்படுறான். எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு வந்து நம்ம போய் எப்படி நான் எப்படி கேட்பேன், எப்படி பேசுறதுன்னு சொல்லிட்டு சங்கடப்படுறான் அந்த பையன் சார். இப்படி நிறைய வீட்டுல இருக்கு. இப்ப நம்ம கமெண்ட்லயே கூட காலையில ஒரு கமெண்ட் ஒருத்தவங்க ஒரு இதுல பார்த்தேன் நான், அவரு சொல்லியிருந்தாரு, நான் dmk காரன் தான், என் பையனை வந்து நானு படிக்க விடாம நான் கெடுத்துட்டு தமிழ் மீடியத்துல போட்டுட்டேன். ஆனா என் பையன் கூட படிச்ச பிள்ளைகள்லாம் நல்ல வேலையில நல்ல பல மொழிகள் கத்து இங்கிலீஷ் hindi மற்ற மொழியெல்லாம் கத்து நல்லா இருக்காங்க. ஆனா என் பையனுக்கும் எனக்கும் இப்ப சேர மாட்டேங்குதுன்னு இதை வந்து நான் ஏ எங்க இதுல நான் அனுபவிச்சிருக்கேன் சார். எனக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க. இப்படி நிறைய பேர் வீட்டுல இருக்கும் பேரண்ட்ஸ் இப்ப நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். இப்ப annamalai அவர்கள் வந்து கையெழுத்து இயக்கம் நடத்த போறதாக சொல்லியிருக்காங்க, மார்ச் ஒண்ணுல இருந்து மே மாசம் மூணு மாசம் வரைக்கும். அப்ப பேரண்ட்ஸ் முடிவு பண்ணட்டும் சார். அவங்க இப்ப சொல்றாங்க இல்லையா, விருப்பப்படுறவங்க அவங்க செலக்ட் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, பெத்தவங்க முடிவு பண்ணிக்கிறட்டும்ங்கிறேன் நானு. நம்ம பிள்ளைங்க என்ன படிக்கணும்னு பெத்தவங்க முடிவு பண்ணிக்கிறட்டும். இப்ப ஐம்பத்தாறு லட்சம் பேருக்கு அவங்கதான் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, இந்த அப்பாவை வந்து ஃபீஸ் கட்டினாரு. அது மாதிரி இப்ப இருக்க பேரண்ட்ஸுக்கு முடிவெடுத்து என்ன வேணும்னு சொல்லி முடிவெடுக்கட்டும் சார். கண்டிப்பா நல்ல முடிவு தான் எடுக்கிறாங்க. இப்ப நிறைய பேசுறாங்க, முதல்ல புரியலைங்க சார், இப்ப நல்லா புரியுது. நம்ம ஹிந்தியை வந்து கட்டாயப்படுத்தல, இலவசமாக மத்திய அரசு வந்து இத்தனை லாங்குவேஜ் கொண்டு வருது, அதுல ஏதாவது ஒரு லாங்குவேஜ், அதனால நமக்கு ஒண்ணும் க பிரச்சனை இல்லை. இதுக்கு இந்த டீச்சர்களுக்கு சம்பளமுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்க போகுது. வர்ற நல்ல திட்டத்தை இன்னைக்கு தமிழகம் அரசு தன்னுடைய ஓட்டு அரசியலுக்காக இப்படி செய்யறாங்கன்னு நிறைய புரிய ஆரம்பிச்சுட்டாங்க சார். புரிய வேண்டியது இன்னும் வந்து அவங்களுக்கு தான் புரியணும், ஆட்சியாளர்களுக்கு தான் புரியணும். hindi திணிப்பெல்லாம் இனி எடுபடாதுங்க சார். அதெல்லாம் மக்கள் மாறிட்டாங்க, நிறைய மாறிட்டாங்க. இப்ப நம்மளுடைய மகாராஷ்டிராவின் முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் அவர்கள் படிச்சது தமிழ் மீடியம் ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல்ல வந்து தமிழ் இருக்கு, அவருக்கு தமிழும் இருக்கு, தமிழ் பேச தெரியும், எழுத தெரியும்னு சொல்றாங்க சார். இப்ப நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு புது தகவலாதான் இருக்கு. இப்ப அன்னைக்கே வந்து அவங்க முழு அதாவது வந்து மும்மொழி கொள்கையை ஏத்திருக்காங்க இல்லையா, அவருக்கு தமிழ் பேச தெரியுமா யாருக்கு? தேவேந்திர பட்னவிஸ் அவர்களுக்கு. இது வந்து ஒரு புது தகவலாகவும் நமக்கு தெரியப்படுதுங்க சார். அதே மாதிரி மற்ற மாநிலத்துல எல்லாமே வந்து தமிழ் லாங்குவேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க சார். அதுக்கு காரணம் வந்து modi ஐயா அவர்கள் எங்க போனாலும் வந்து தமிழ் மொழியினுடைய பெருமையை எடுத்து சொல்றாங்க. இத்தனைக்கு அவர் குஜராத்தி, தன்னுடைய மொழியை பத்தி அவர் பேசலைங்க சார். நம்முடைய தமிழ் மொழியினுடைய பெருமைகளை பேச பேச அவங்க சரி ஓகே நம்ம பிள்ளைங்க வந்து தமிழ் கத்துக்கிறோம்னு சொல்லி குஜராத் ஸ்கூல்களையுமே தமிழ் இருக்குங்க சார். ஏன்னா நம்மளுடைய தமிழர்கள் வந்து அங்க அதிகமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அங்க தமிழ் ஸ்கூல் இருக்கு, அங்க குஜராத்தியும் அவங்க படிக்கிறாங்க, hindi, குஜராத்தி, இங்கிலீஷ், தமிழ் எல்லாமே அவங்க படிக்கிறாங்க சார். அப்ப அவங்க பார்த்தா கிட்டத்தட்ட அஞ்சு லாங்குவேஜ் படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க குஜராத்ல இருக்க மக்கள். இப்ப நமக்கு வந்து தேவேந்திர பட்னவிஸ் அவங்க படிச்ச ஸ்கூல் வந்து ஆர்எஸ்எஸ் அனுதாபி, அதாவது ஆர்எஸ்எஸ் மேல பற்று இருக்கிறவங்க நடத்துற ஸ்கூலு. அந்த ஸ்கூல் பேரு வந்து சரஸ்வதி வித்யாலயா. இந்த ஸ்கூல்ல தான் தமிழ் சொல்லி தர்றாங்க.
இந்த அங்க நடத்துற ஸ்கூல்ல தான் இவரும் படிச்சு தமிழ் பேச அண்ட் படிக்க தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு. ஆர்எஸ்எஸ் நடத்துற ஸ்கூல்கள்ல வந்து தமிழ் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது மாதிரி கூடிய சீக்கிரம் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.